Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோன்னா மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் முடியறதுக்கு இன்னும் சில தினங்களே இருக்கு. இந்த மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்து ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஜூலை மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜூலை மாதத்தில் கிரகநிலைகளோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு வகையில் மாற்றம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் ஜூலை மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு ஜூலை மாதம் ஏழாவது மாதம் என்ன மாதிரி பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சா சாதகமான பலன் கிடைக்கும். அதே போல் நவக்கிரகங்கள் உங்களுக்கு பாதகமாக அமைஞ்சா பாதகமான பலன் கிடைக்கும். கிரகங்கள் எப்படி அமைதோ அதை பொறுத்து தான் பலன் கிடைக்கும். அதனால் மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கும் போது பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் எப்பயுமே ஒரே மாதிரியே இருக்காது. ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி பலனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் கிரகநிலைகள் பொறுத்த வரைக்கும் மாறிக்கிட்டே இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படிலாம் தெரிஞ்சு அந்த கிரகநிலைகளால் நம்மளுக்கு என்ன நடக்குங்கிறத நாம் பார்த்து அதற்கேற்ப நடந்துக்கிட்டால் அந்த மாதம் அதிர்ஷ்டம் ஆபத்து ரெண்டையுமே வந்து நம்ம வந்து கண்ட்ரோலாக வைத்து கொள்ளலாம். ஸோ வாங்க ஜூலை மாத ராசி பலனை கடக ராசிக்காரங்க உங்களுக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஜூலை மாதத்தில் ஸ்பெஷலாக ஆன்மீக ரீதியாக சிறப்பு நாட்கள் இருக்குது. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஒரு கோவிலில் ஆன்மீக ரீதியாக நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. ஸோ என்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய திருப்பதியில் தான் நடைபெறக்கூடிய ஜூலை மாத விழாக்களுடைய விவரங்களை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். திருப்பதியில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஜூலை மாதத்தில் நிறைய சிறப்பு திருவிழாக்கள் நடைபெறுவதாக விவரத்தை தேவஸ்தானம் வெளியிட்டிருக்கு. இது நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தெரிஞ்சுக்குங்க.
திருமலை ஸ்ரீ வாரி கோவிலில் வரக்கூடிய இந்த ஜூலை மாதம் நடைபெறக்கூடிய திருவிழாக்களுடைய விவரங்களை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஜூலை ஐந்தில் பெரியாழ்வார் சாத்துமாரை, சயன ஏகாதசி ஜூலை ஆறு அன்னைக்கு சதுர்மிஷ்ய விரதம்பம், ஜூலை ஏழாம் தேதி ஸ்ரீநாத மூணுல வருஷ திருநட்சத்திரம், ஜூலை பத்தாம் தேதி குரு பௌர்ணமி கருட சேவை, ஜூலை பதினாறாம் தேதி ஸ்ரீ வாரி கோவிலில் ஆணிவார அஸ்தனம், அப்புறம் சக்கரத்தாழ்வாருடைய வருஷ திருநட்சத்திரம் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி, அப்புறம் ஜூலை இருபத்தி எட்டு அன்னைக்கு திருமாலையில் ஸ்ரீ வாரு புரசைவாரி தோட்டத்தில் வெஞ்செப்பு, அப்புறம் கருட பஞ்சமி ஜூலை இருபத்தொம்போதில் திருமலை ஸ்ரீ வாரி கருட சேவை, அதுக்கப்புறம் ஜூலை முப்பதாம் தேதி அன்னைக்கு கல்கி ஜெயந்தி மற்றும் அன்னைக்கு கஷ்யப மகரிஷி ஜெயந்தி. இந்த மாதிரி முக்கிய திருவிழாக்கள் நடைபெறுவதாக தேவஸ்தானம் அறிவித்திருக்கு. அறிவித்திருக்கக்கூடிய இந்த தேதிகளில் திருப்பதிக்கு போகணும் அப்படின்னு பிளான் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து டிக்கெட்லாம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கன்ஃபார்மாக வந்து தரிசனம் பண்ண முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்துக்குங்க. அதுக்கப்புறமேட்டு புக் பண்ணி போங்க. இதெல்லாம் தாங்க சிறப்பு தினங்கள் என்பது குறிப்பிடப்படுது. இதை தவிர மற்ற கோவில்கள்லேயும் சிறப்பு தினங்கள் இருக்குது. ஆனால் மெயினாக திருப்பதியில் இந்த சிறப்புகள் திருவிழாக்கள் இருக்குது. அதை தான் ஜூலை மாதத்தில் என்னென்னங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். இப்போ ஜூலை மாத ராசி பலன் கடக ராசிக்கு பார்க்க போகிறோம். கடக ராசிக்கு இந்த மாதம் வருமானம் அதிகரிக்குமா, மன நிம்மதி கிடைக்குமா, இந்த மாதிரி நிறைய விவரங்களை வந்து ஷேர் பண்ண போகிறேன். நிறைய விவரங்களை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சியினோட அடிப்படையில் கடக ராசிக்காரங்க உங்களுக்கு இப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. கடக ராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். வேலை, தொழில், குடும்பம், திருமண பற்றிய விஷயங்களில் உங்களுக்கு என்ன நடக்குங்கிற விவரங்களையும் சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி உள்ளிட்ட அனைத்து முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சியும் முடிந்துவிட்ட நிலையில் அடுத்தடுத்து மாதக்கோள்கள் சில நாட்கள் இடைவெளியில் பயிற்சியாக துவங்க இருக்கு. இது ஒவ்வொரு ராசிக்குமே கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அதில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத பார்க்க போகிறோம். ஜூலை மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சி கடக ராசிக்காரங்களுக்கு இப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது சொல்லப்படுது. கடக ராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், வேலை, தொழில், குடும்பம், திருமணம் இதெல்லாம் நீங்கள் நினச்சது நடக்குமா அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பொதுவாக ஜூலை மாதம் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
கடக ராசிக்காரங்களுக்கு கடந்த சில மாதங்களோடு ஒப்பிடும் பொழுது இந்த ஜூலை மாதம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய மாதமாக இருக்கும். வருமானம் வந்து மெயினாக வந்து அதிகரிக்கும். வீண் செலவுகள்லாம் வந்து குறையும். இவை எல்லாவற்றையும் விட குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள், சண்டைகள், விவாதங்கள்லாம் நீங்கி மன நிம்மதி பிறக்கும். ஆக மொத்தம் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவு சூப்பராக இருக்கும் என்பது தெரிய வருது. மெயினாக உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னங்கிறத சொல்கிறேன். சாதகமாக என்னென்ன இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதம் முழுவதுமே சுக்கிரன் சாதகமாக இடத்துல சஞ்சரிப்பதால் மூத்த சகோதரர்களால் ஆதாயம், சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபங்கள் ஏற்படும். திடீர் சொத்துக்கள், நகை, வாகனம் வாங்கக்கூடிய யோகா உள்ளிட்டவை உண்டாகும். குடும்பத்தில் உங்கள் பேச்சு, செல்வாக்கு இது எல்லாமே வந்து அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுக்கு வருமானம்லாம் இருந்ததுன்னா அந்த வருமான தடை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய தொகை கைக்கு வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு எதிர்பார்த்து காத்திருந்த உங்கள் ராசிக்கு ஜூலை மாதம் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தொழில் ரீதியாக கூட இருந்த தடைகள் மற்றும் முடக்கங்கள்லாம் விலகி தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல வளர்ச்சியை பெறுவீங்க. அதற்கு உண்டான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். மாதத்தில் முதல் இரண்டு வாரங்கள் வீண் விரயங்கள் ஏற்படலாம் அல்லது செலவுகள் உங்கள் தகுதிக்கு மீறி செல்லலாம். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதியிலிருந்து சூழல் உங்களுக்கு சாதகமாக மாறும். அதனால் நீங்கள் நினைத்தது உங்களுக்கு ஈஸியாக நடக்கும். ஸோ இதெல்லாம் தான் சாதகமாக உங்களுக்கு இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு நீங்கள் எந்த விஷயங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ எதில் கவனமாக இருக்க வேண்டும், என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விவரங்களையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. சரி வாங்க, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி குரு பகவான் பன்னெண்டாவது வீட்டில் சூரியனுடன் சஞ்சரிக்கிறாரு. விரயங்களை தவிர்க்க முடியாத சூழல் சில டைம் ஏற்படும். எனவே என்ன செலவு வந்தாலும் அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள முயற்சி நீங்கள் செய்ய வேண்டும். இதை தொடர்ந்து இரண்டாவது வீட்டில் கேது மற்றும் செவ்வாய் வந்து ஜூலை மாதம் இறுதி வரை இருக்கிறாங்க. அதனால் பேச்சில் நிதானமும் பொறுமையும் கடைபிடிப்பது அவசியம். இல்லைனா உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். அப்புறம் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத எந்த விஷயத்திலையும் தலையிட வேண்டாம். அதே சமயம் கடந்த சில மாதங்களோடு ஒப்பிடும் பொழுது வேலை செய்யக்கூடிய சூழல் மேம்பட்டால் உங்களுடைய மேலதிகாரிகளை பகைத்து கொள்வது இருக்குது. அந்த மாதிரி பகைத்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. மீறி பகைத்துக்கிட்டிங்கன்னா அது நல்லதல்ல. அப்புறம் செவ்வாய் பயிற்சி இந்த ஜூலை மாதம் இறுதியில் நடைபெறுது. அதனால் வேலை மாற்றம் பற்றி இன்னும் சில வாரங்களுக்கு தள்ளி போடலாம். ஸோ இதெல்லாம் கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ஒரு பக்கம் அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும். அது என்னென்னங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அப்டேட்டான எல்லா தாள்களும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.